வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம ஆழ்கடலில் இன்றைக்கி அஞ்சாவது நாள் நம்ம மதிய சாப்பாடுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீன் பிரியாணி. நம்ம மீன் வந்து என்ன மீன் எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து வஞ்சர மீன் எடுத்துருக்கிறோம். இந்த பிரியாணி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வஞ்சர மீனை நம்ம வந்து எடுத்துருக்குறோம். சோறு வடிச்சாச்சு. வஞ்சர மீனில் பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரு முள் தான் இருக்கும். நம்ம அந்த முள்ளையுமே வந்து எடுத்துட்டு போன்லெஸ்ஸாக தான் வந்து நம்ம வந்து போட போகிறோம். பொடி பொடி துண்டாக வெட்ட போகிறாங்க. மீன் உள்ள இப்போ சென்ட்ரு முள்ளை ஃபுல்லாக நீக்கிட்டு இப்போ வந்து சதை மட்டும் இருக்குது. சதையை இப்போ வந்து பொடி பொடி துண்டாக வெட்டுறாங்க. மீனை பொடி பொடி பீஸாக வெட்டியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனை நல்லா கழுவ போகிறோம்.
நல்ல தண்ணியில் ரெண்டு நேரம் அலசியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடியை போட்டு மீனை இப்போ பொரிக்க போகிறோம். பொரிச்சு தான் நம்ம பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். இப்போ மீனை பொரிக்கிறாங்க. இப்போ மீனை பொரிச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து வெங்காயமும் அதுக்கப்புறம் தக்காளியும் கட் பண்ணுறாங்க.
அங்கே பார்க்காத, இங்கே பார்க்காத.
பெரும்பாலும் கடலில் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து பிரியாணி வைப்போம். நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி வைக்க மாட்டோம். நம்ம வீட்டிலன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாதத்தோடு நம்ம வந்து மீனை போடுவோம். ஆனால் கடலில் அப்படி கிடையாது. மீனை பொரிச்சு தான் வந்து நம்ம வந்து பிரியாணி ரெடி பண்ணுவோம்.
பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டை வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க.
நான் ட்ரை பண்றேன்.
இந்த பாக்கெட் தாங்க வந்து பிரியாணி மசாலா.
இல்லை ஜலமா, அரை மணி நேரத்துக்கு ஒரு பிள்ளைகிட்ட பேசுகிற, எத்தனை பிள்ளைகிட்ட தான் அப்படி பேசுகிறா? ஆமாம், நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ஒரு பிள்ளைகிட்ட பேசுகிறேன். யார்கிட்ட பேசுகிறா நாலு மணிலேருந்து? ஆ, அதில் வேறு பேர் போட்டிருந்துச்சு, இப்போ வேறு பேர் போட்டிருக்கு. இல்லை, அதில் என்ன பேர்? சத்யான்னு போட்டுருந்துச்சு. சத்யானா யார்? இப்போ பேசுகிறதுல மை லைஃப்னு போட்டிருக்கு. முதல்ல சத்யான்னு போட்டுருந்துச்சு, இன்னொரு இதில் டார்லிங்னு போட்டுருந்துச்சு. யார் யார்கிட்ட பேசுகிறது? யார் யாருக்காண்டி கல்யாணம் பண்ண போகிறா?
ஏய் ரிலீஸ் அவன் பேசுற இல்லையா? எத்தனை பிள்ளைகிட்ட தான்டா பேசுவா?
பிரியாணி மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தோட விரவ போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டையை வந்து அவிக்க போகிறோம். இப்போ சாதத்தோட விரவ போகிறோம்.
ஆரம்பிக்க வைக்கலாம்.
இரு ப்ரோ, வாரேன். நெய் குறைச்சிட்டு நான் அள்ளி போட நீ கிண்டணும்.
இல்லை, இந்த இதில்
ஏன் இங்கேயும் இல்லையா? நீ இவன் கிளம்புனா அவன் வருவான்.
கேண்டில கோந்தையில தள்ளிப்படையா
வா போடு.
அதெல்லாம்
வண்டியில மோண்டு ஊத்திட்டு வழியில இல்லை.
நீ பிரியாணி இப்படி மொத்தமாக போட்டா? ஆ இல்லை.
உடச்சு போடணும். பட்டை இதுல பட்டை பட்டை
அது பக்கெட்ல மோண்டு ஊற்றல பெஸ்ட்.
அதை உடச்சிரு.
ஊற்று கழுவு.
கழுவிட்டாங்க.
பிரியாணிக்கு தொட்டுக்கிற என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து முட்டை, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம். டிரைவர் அண்ணன் வந்து வயர்லெஸில் பேசிக்கிட்டே இருக்காங்க.
ரெக்ஸனா இருபத்தஞ்சு குறைங்க ரெக்ஸனா தெரிஞ்ச போட்டு தான். அப்படியா? நான் ரெண்டே முக்காலுக்கு வந்தேன். ரெண்டே முக்காலுக்கு.
பாருங்க.
மூணு மூடிட்டு சாப்பிட்றா.
ஆ போதும். இதான் சீலா மீன் பிரியாணிண்ணா.
அடுத்தது மாமா மாதிரியா?
நம்ம அஜயானை போட்டு வந்து வெங்காயம் வைக்க போகிறேன்.
வெங்காயம்
மூஞ்சி நல்லா தெரியுது, தெளிவா
போ.
மூஞ்சி தெரிய முடியல. இங்க பாருல, நீங்க பார்த்தாலும் ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது. ஜூம் பண்ணாலும் தெரியும்.
ஏன் இனிமேல திறந்தாவ இன்னும் பேசிட்டு தான் இருக்கேன்.
அப்பனா ஈரு சரா ஈரு அரங்கு அப்படின்னா அந்த தங்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும் உனக்கு? புதுசாக ஒரு காதல் இருந்துச்சு, அரை மணி நேரத்துக்கு காதல் ஒரே நாள்.
ஒரே நாள். இன்னும் தோத்தம் நடந்துட்டு தான் இருக்கு. அது நிறைய இருக்கு.
ம் அவன் பார்ப்பேன், நான் பார்ப்பேன், வாரேன்.
பாக்குறியா ஒண்ணுவா?
வேந்திரமான நல்லா சூம் பண்ணியிருக்கு.
இதை அனுப்பிச்சிருக்காங்க.
கொண்டா இல்லை உம்மா பயங்கரமா எதுக்கு இப்படி ஏலியன் மாதிரி அனுப்பியிருக்கா?
Handsome man.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இதெல்லாம் வர பார்க்கலாம்.
இப்படி இங்கிலீஷ் இருக்கா?
Saturday and
இங்கிலீஷ் இங்கிலீஷ் அனுப்புனா ஃபேக் ஐடியா நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
Saturday and Sunday is free, okay. Free day, okay.
Fake idea.
Bye. தம்பி கூட்டம் மாதிரி கொண்டு போய் பார்க்க உன்ட்ட காசு கறக்கலாம்னு பார்ப்பான் எவனாவது.
அதான் அதான் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க.